ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கானதாக அமைந்திடாதா? நல்ல மாற்றங்கள் கிடைத்திடாதா? அற்புதங்கள் நிகழ்ந்திடாதா? இந்த முருகனின் அருளால் நம் வாழ்க்கை நலம் நிறைந்ததாக மாறிடாதா என்று காத்திருக்கும் உனக்கு நீ எதிர்பார்த்திருந்த எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடக்கக்கூடிய மாதம் இன்றைய மாதம்தான். இந்த மாசி மாதத்தில் உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உனக்கு அற்புதம் நடக்கும். இந்த முருகனை நம்பிய உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அற்புதம் உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் சந்தோஷமாக மாற்றி அமைக்கக்கூடியது. இதுவரை நடந்த துன்பங்களின் தாக்குதலில் இருந்து நீ முழுவதுமாக வெளிவரக்கூடிய மாதம் இந்த மாதம். எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கு எதிர்மாறாக அல்லவா இப்பொழுதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை நினைத்தாலும் சமாளிக்க முடியாத சூழ்நிலையினாலும் உன்னுடைய மனம் பாடாய்பட்டு வருகின்றது. கௌரவமாக வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், பிறர் கையை எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என்றெல்லாம் நீ ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய ஆசை மிகவும் நியாயமானது, தகுதி பெற்றது, வலிமை பெற்றது. அந்த ஆசையை நான் நிறைவேற்றி வைத்தே தீருவேன். எந்த அளவிற்கு பிறரிடம் நீ அவமானப்பட்டு நின்றாயோ அதை விட பல மடங்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தருணங்களை நான் உன் வாழ்க்கையில் அமைத்து தருவேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காமல் உன்னுடைய வழியில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். பிறருடைய பாதையை நீ தேர்ந்தெடுக்கவில்லை. உனக்கான ஒரு வழியை வகுத்து கொண்டு கட்டுப்பாட்டோடு கண்ணியமாக வாழ்ந்து வருகின்றாய். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று இல்லாமல் உனக்கென ஒரு கோட்பாடை வகுத்து கொண்டு இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்று நேர்மையை கடைபிடித்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் தர்மம் வெல்லக்கூடியது. தற்சமயம் அதை சூது கவ்வி இருந்தாலும் இறுதியில் தர்மம்தான் வெல்லும். என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாக்கு உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து சந்தோஷம் நிறைந்த, நிம்மதி நிறைந்த, மனம் விரும்பிய வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்வேன். இந்த மாசி மாதத்தில் எல்லாமே நடக்கும். நான் உனக்கு கொடுத்த வாக்குகள் அனைத்தும் பலிக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த முருகனை நம்பி வெளியில் புறப்படுகின்றாய். செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடம் பகிர்ந்து கொண்டு என் ஆசைகளை பெற்றுக்கொண்டு செய்தும் வருகின்றாய். அப்படி இருக்க உன்னுடைய முயற்சி என்றும் தோல்வியை பெறாது. ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு வெற்றியை பெற்று உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய மாதம் இது.
இந்த முருகனை நம்பி நீ வழிபட்டிருக்கின்ற எப்பொழுதும் பக்தர்களை கைவிடாமல் காப்பவன் நான். உன்னையும் கைவிடாமல் காப்பேன். என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு எல்லா இடங்களிலும் நேரங்களிலும் வந்து உதவிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். என்னுடைய கரத்திலிருந்து பொழியும் ஆசிகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மேனியில் பட்டு கொண்டிருக்கின்றது. தேக ஆரோக்கியத்துடனும் மன ஆரோக்கியத்துடனும் நீ நல்லபடியாக வாழ்வாய். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நினைத்தபடி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னுடைய மனம் முழுவதும் திருப்தி நிறையும்படியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.